அங்கிள், இந்த கரண்டி எங்க இருக்கு?
கரண்டியா? அது அந்த டேபிள் மேல இருக்குப்பா.
Okay uncle.
ஆ
uncle, இந்த குக்கர் விசில் எங்க இருக்கு?
குக்கர் விசில் குக்கர் மூடி மேலேயே இருக்குப்பா.
ஆ ஆமால.
சோம்சத், அங்கிள் கிட்ட முட்டை எங்க இருக்குன்னு கேளு.
முட்டையா? அது ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்குமா.
Okay uncle, thank you. Somsat, thank you சொல்ல அங்கிளுக்கு. Thank you.
Okay Soms, welcome. ஏய், முட்டை அப்படி இப்படின்னு என்னென்னமோ சமைக்கிறாங்களே. இன்னைக்கு ஒரு புடிதான்.
இன்னைக்கு ஒரு புடி.
அங்கிள், சாப்பாடு ரெடி.
வாங்க சாப்பிடலாம். ஏ சோம்சத், அங்கிளை கூப்பிட்டு சாப்பிட வாங்க.
அதுக்குள்ள ரெடியா? சாப்பாடு ரெடியா? வா போலாம்.
ஆ
தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே. பசங்களா, சாப்பாடு சீக்கிரம் கொண்டு வாங்கடா. கல்யாண சமையல் சாதம். சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
அங்கிள் இவ்வளோ இருக்கே அங்கிள்.
இவ்வளோவா?
ஆமா அங்கிள், கூட்டு இருக்கு, பொரியல் இருக்கு.
சாப்பாடு இருக்கு, சாம்பார் இருக்கு, கறி குழம்பு இருக்கு.
இது என்ன ரசமா?
கை கழுவ தண்ணி அங்கிள்.
ஆ
கை கழுவுற தண்ணியா? அழியா, இதெல்லாம் உனக்கு தெரியுது.
ம் நல்லா தெரியுதேப்பா, விதவிதமாக சமைச்சு வச்சிருக்காங்க. ஸ்பெஷலாக சமைச்சு வச்சிருக்காங்க. ம் ம்
அப்ப சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நானே வைக்கிறேன். கூட்டு கூட்டு கூட்டு.
போதும்பா, எவ்வளோதான்ப்பா கூட்டி வச்சுட்டு இருப்பீங்க? எனக்கு பூவா வைங்கப்பா.
ஆ, பூவா பூவா. ஆ, ஓ, சிக்கன் லெக் பீஸ்லாம் இருக்கா?
அங்கிள், அந்த சிக்கன் லெக் பீஸும் வைங்க.
அப்பா கொஞ்சம் பீஸா பார்த்து வைங்கப்பா, நிறைய லெக் பீஸ் இருக்கு பாருங்க.
பீஸா? ஓகே, சாப்பிடு.
ம் அப்புறம் உங்களுக்கு வைக்கட்டுமா?
ம்,
கை எடுங்க. கூட்டு.
போதும் போதும் போதும், இவ்வளோ கூட்டெல்லாம் வேணாம்.
உங்களுக்கு தான் சத்தே இல்லையே.
ஆமா, இது என்ன கூட்டு? இது
பாசக்கா கூட்டு.
பாசக்கா கூட்டா? அது என்ன பாசக்கா?
உங்கள் மேலே எப்படிப்பா கோவம் வரும்? அதனால தான் நாங்கள் பாசக்கா கூட்டுன்னு வச்சுருக்கோம்.
ஓ, கோவக்கா கூட்டம் தான் பாசக்கா கூட்டுன்னு சொல்றீங்களா?
ம்
சோறு நானே எடுத்து போட்டுக்கிறேன்.
ம் சிக்கன்.
ஓ, ஊற்றிக்கிறேன் ஊற்றிக்கிறேன்.
ம்
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
ம்
இதை போய் சாப்பாடுன்ட்டானுங்களே.
சாப்பாடு டேஸ்டா இருக்கா?
சூப்பர் மானியா. ம் என்னப்பா சிக்கன் காரமாக இருக்கா?
டேய், காரஞ்சாரமாக சாப்பிட வைப்பீங்கன்னு பார்த்தா காத்துல சாப்பிட வச்சுட்டீங்களேடா. எனக்கு போதும், ஃபுல்லாயிடுச்சு. நான் கை கழுவ போகிறேன்.
அங்கிள் தண்ணி இங்கே இருக்கு, இங்கே கை கழுவுங்க.
ஆ.
இல்லை, நான் வாஷ் பேஷன்லேயே கை கழுவிக்கிறேன்ப்பா.
சிக்கன் சாப்பிடல?
நீ சாப்பிடுமா, எனக்கு வேணாம். அம்மா.
ம் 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 ம்
ஆ ஆ ஓகே ஓகே.
சோம்ஸ்க்கு என்னவா?
நீங்க மட்டும் ஃபுல்லா சாப்பிட்றாதீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் வைங்கன்னு சொல்றாரு.
ம் வைக்கிறோம் வைக்கிறோம்.
ம்.